மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் இந்த இஷ்யூவில் ஒரே ஒரு காரியத்தை தான் பார்க்க போகிறோம் ஆனால் அந்த ஒரு காரியம் ரொம்ப சீரியஸான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமீபத்தில் பிபிசியில் ஒரு மிக முக்கியமான ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வாங்க நாம் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் பிபிசியில் ஜூலை மாதம் இருபதாம் தேதி வலைத்தளத்தில் அவர்களுடைய ஆஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு செய்தி வெளியிட்ருக்கிறாங்க அதனுடைய டைட்டிலில் நான் படிக்கிறேன் நீங்கள் நல்லா கவனிங்க புதிய இறை தூதரை உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் நமது கடவுளாக மாறுமா இதை கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் தூய தமிழில் இருக்கிறதுனால உங்களுக்கு புரியுமான்னு தெரியல ஏன்னா இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன்காரங்களுக்கு புரியலங்கிறாங்க அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா புதிய காட்ஸ் மெசேஞ்சரை உருவாக்கிய ஏஐ டெக்னாலஜி அடுத்து கடவுளையே உண்டாக்கி விடுமா அப்படின்னு கேட்டிருக்குறாங்க அந்த ஏஐ டெக்னாலஜி கடவுளாக மாறுமான்னு கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வி ஒருவேளை உலகத்துக்கு வேணால் புதுசாக இருக்கலாம் நம்ம நிகழ்ச்சியில் இந்த கடைசி கால அடையாளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசன நிறைவேறுதல் வார்த்தை வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் இந்த ரோபோட்டை பற்றியும் ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் பற்றியும் அது கடைசி காலத்தில் எப்படி மனுஷங்களை கொலை செய்ய போகுது அப்படிங்கிறதான விஷயத்தை பற்றியும் நாம் நிறைய வீடியோஸ் வெளியிட்ருக்குறோம் இந்த ஏஐ டெக்னாலஜி வரும்போதே நாம் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதை பற்றி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்கிறத நம்ம எடுத்து பேசியிருக்கிறோம் நிறைய வீடியோஸ் அதை பற்றி போட்டிருக்கிறோம் அது கடைசியாக தன்னை வணங்க வேண்டும் எல்லாரும் தன்னை வணங்கணும்னு சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த வசனம் சொல்லுது இதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது கடவுளாக மாறுமா கடவுள்னா என்ன எல்லாரும் வழிபடக்கூடியது அப்போ எல்லாரும் வழிபடக்கூடிய இடத்துக்கு அது வருமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்கிறாங்க வரும் என்பது பதில் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது ஆனால் இந்த ஆர்டிக்கல்ல அவங்க ஒரு அஞ்சு கேள்வியை எழுப்பி அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க அந்த அஞ்சு கேள்வியை மாத்திரம் நான் வரிசையாக படிக்கிறேன் இது எந்த அளவுக்கு நம்முடைய வேதத்தின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல்னு பாருங்கள் முதல் கேள்வி ஏஐ டெக்னாலஜியிடம் ஜனங்கள் ஆறுதலை எதிர்பார்க்கிறார்கள் அதாவது ஃபஸ்ட்டு அது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஜனங்கள் போய் என்ன செய்கிறாங்களாம் ஏஐ டெக்னாலஜி கருவியிடம் அவர்கள் என்ன செய்கிறாங்க எங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுங்கன்னு கேட்குறாங்க இது முழுக்க முழுக்க கடவுளை நோக்கி ஜனங்கள் செய்வது நாம் இதுவரைக்கும் தேவனிடத்தில் தான் ஆறுதலை எதிர்பார்த்துருக்கிறோம் தேவனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ மாற தொடங்கிருச்சு ஃபஸ்ட் பார்ட்டுக்கு அது வந்துருச்சு இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜினால் என்ன அப்படின்னா அது ஏதோ அது ஒரு சாஃப்ட்வேர்னு மட்டும் நினச்சிடாதீங்க அது வந்து ஒரு விசிபிளாகவே மாறுது ஒரு உருவமாகவே கொண்டாந்தாச்சு எப்படி இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு டிவி நியூஸ் ரீடராக போன நேற்று வரையில் நம்ம போட்டிருக்கிறோம் அதுக்கு முன்னாடி காலேஜஸில் ப்ரொஃபஸராக அங்கே ஒரு உருவமே இருக்கே அது பேசும் மனுஷன் மாதிரியே இருக்கும் வித்தவுட் எந்த சேஞ்சஸுமே கிடையாது ஒரு சின்ன இது கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது அது மனுஷன் இல்லைங்கிறதுக்கு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது ஏன்னால் அந்த அளவுக்கு அது இருக்கிறதுனால தான் ஒரு கூட்டம் ஜப்பானில் சைனாலலாம் இப்போ ஆண்களை திருமணம் செய்ய தொடங்கியாச்சு ஆரம்பிச்சிருச்சு இன்னும் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கல ஏன்னா இந்த ஒருவேளை இந்த ஏஐ டெக்னாலஜி கோவத்தில் இப்போ அந்த ஆளை கூட இருக்கிற பார்ட்னர் அந்த உண்மையான மனுஷனை கொலை பண்ணிருச்சுன்னா என்ன கேஸ் போட முடியும் ஏன்னா ஏற்கனவே ஃபாக்ஸ் வேகன் கம்பெனியில் கூட வேலை பார்த்துக்கிட்டு இரு அந்த ரோபோட்டுங்கிறது வந்து கொலை பண்ணிருச்சு அப்போ அது மேலே எந்த கேஸும் போட முடியும் ஏன்னா மிஷின் வந்துருச்சு நம் அதே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருந்தாலும் மனுஷனமான இருந்தாலும் செயற்கை நுண்ணறிவு இருந்தாலும் யோசித்தாலும் உணர்ச்சிகளோட கூட வர தொடங்கிருக்கு இப்போ கடைசியா வந்த ரோபோட் வந்து உணர்ச்சிகளோட வர தொடங்கியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு கோபம் வருது எல்லாமே வருது அப்படி இருக்கும் போது ஆனால் கேஸ் மட்டும் போட முடியாது போட்டு ஏன்னா அது மனுஷன் இல்லை அப்படின்னு வந்துடும் ஸோ இப்போ அந்த அந்த ஒரு தான் போயிட்டே இருக்கு இப்போ மனுஷன் எந்த இடத்துக்கு வந்துட்டானா கடவுள்கிட்ட கேக்குற மாதிரி சரி அது வந்து அந்த மனுஷங்களோட ஆறுதல் வந்து கேட்கும்போது பூரணப்படுத்துதா அப்படின்னு கேட்டா நாம் எல்லோரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா கடவுள் வந்து பேச மாட்டார் கடவுள் வந்து பதில் கொடுக்கறதில்ல என்றைக்கையாவது கடவுள் நேரடியாக பேசியிருக்காரா இப்படின்னு கேட்பாங்க அப்படிப்பட்ட அனுபவம் உள்ள நம்ம சொல்லுவோம் கடவுள் நம்மோடு கூட பேசியிருக்கிறாரு இடை ஏன்னா நமக்கு பல விதங்களில் கடவுள் பேசுகிறாரு சொப்பனத்தில் தரிசனத்தில் வசனத்தில் செய்தியில் தீர்க்க தரிசனமாக முகமுகமாக சத்தத்தை கேட்குறோம் இப்படி பேசுகிறார் ஆனால் அவங்க கேட்குறதான இந்த கேள்வி என்னென்னா கடவுள் எங்களோடு கூட நேரடியாக எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரா அதுக்கு நமக்கு சில க்ரைட்டீரியா இருக்குது எல்லோருக்கிட்டையும் கடவுள் பேசுறதில்ல கடவுளுக்கு அந்த அந்த ஒரு விஷயம் இருக்குது கடவுள் பேசுகிற ரெடியாக இருக்கார் அந்த இடத்துக்கு மனுஷன் இல்லை இப்போது எஃப்எம் ரேடியோ இருக்குது எஃப்எம் ரேடியோவில் எல்லாருக்கும் இப்போ தான் பாட்டு போட்டு விட்டுருக்காங்க அந்த இடத்துல அவங்க சொல்கிற நம்பருக்கு வரவங்களுக்கு தானே பாட்டு கேட்குது அந்த நம்பர்கிட்ட வராமையே எஃப்எம்மில் தான் பாட்டுருக்கு எனக்கு ஏன் கேட்கல அப்படின்னா எப்படி சரியாகும் அந்த மாதிரி தான் கடவுள் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்கார் அந்த க்ரைட்டீரியா வரக்கூடிய எல்லா மனுஷங்கிட்டையும் கடவுள் பேசுகிறார் ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா அந்த க்ரைட்டீரியாவுக்கு வராமையே கடவுள் என்கிட்ட பேசலை பேசலன்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி தான் ஆனால் இது அப்படி இல்லை கேட்டவுடன் பதில் சொல்லுது எல்லாருக்கும் தேவையான ஆறுதல் சொல்லுது ஆனால் இதில் ஒரு ரிஸ்க் இருக்காமா அவங்களே எழுதியிருக்காங்க இதில் ஒரு ரிஸ்க் இருக்குது என்னென்னா விவாகரத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அது என்ன பதில் சொல்லும் இப்போது வி விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு இருக்குது பைபிளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் அது என்ன பதில் சொல்லப்போகுது இப்படி இந்த பைபிளுக்கு அகைன்ஸ்ட் ஆகும் நாட் ஒன்லி பைபிள் நறு இது உள்ள இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த ஏஐ டெக்னாலஜிக்குள்ளே அவங்க உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான வேதங்களையும் கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாங்க எல்லா விதமான வேதங்களுடைய கமெண்ட்ரி புக்ஸையும் போட்டிருக்கிறாங்க லேட்டஸ்டாக வந்ததில் ஒரு ஏஐ டெக்னாலஜிக்குள்ளே குறைஞ்சபட்சம் மூணு ட்ரில்லியன் டேட்டா சேத்தியிருக்கிறாங்க ஸோ எல்லா புக்ஸுக்கு டெக்னாலஜி எல்லாத்தையும் கொண்டாந்தாச்சு அப்படி போது அது மத ரீதியாக ஜனங்களுக்கு உடனே ஏற்ற வார்த்தை சொல்லுது ஆனால் இது ஆக்சுவலாக கடவுள் தான் நமக்கு சொல்கிறாரு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்லும்படின்னு எஸ்ஐ ஐம்பது நாளில் இருக்குது ஆனால் இப்போ அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணது வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இப்போது ரெண்டாவது கேள்வி என்ன இப்போ ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ஆர்டிக்கல் அவங்க கேட்டிருக்காங்க புனித நூல்களின் அடிப்படையில் உருவான செயற்கை நுண்ணறிவு செயல்கள் இதில் என்ன ரெண்டாவதுன்னா இப்போது போய் ப்ரேயர் பண்ணும்போது அந்த இடத்துல பதில் சொல்கிறதுக்கு ஆல்டர்னேட்டாக அது வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க ரைட் அடுத்து உங்களுக்கு தேவனோட கூட இருக்கிற தொடர்பில் எது இந்த புக்கு வடிவில் தான் கடவுள் பேசுகிறார் நம்மக்கிட்டலாம் ஆண்டவர் வந்து பரிசுத்த வேதாகமத்தை வச்சுருக்கிறாரு இந்த மாதிரி அவர்கள் நூல்களை நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க அப்படி வச்சிருக்கும் போது அவர்களது அந்த நூல்கள் வழியாக தான் தேவனுடையதான பிரமாணங்களை சட்டத்திட்டங்களை கர்த்தர் கொடுக்கக்கூடியதான வழிமுறைகளை ஆறுதலான வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம் இல்லையா அந்த புனித நூல்களுக்கு மாற்றாக ஏஐ டெக்னாலஜி செயல்வி அடிப்படை வருமா அப்படின்னு கேட்டபோது இப்போது அதுக்கு சாத்தியம் இல்லை ஏன்னா அந்த புனித நூல்களை எழுதுகிற அளவுக்கு இப்போ அதில் வந்து டேட்டாஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அட் த சேம் டைம் இந்த கமாண்ட்ரிஸ்லாம் இருக்குல்ல அதை பேஸ் பண்ணி நிறையா இதில் செயற்கை செயலிகள் இருக்குது அதாவது ஆப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நடுவில் சமீபத்தில் கூட வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா இந்த பைபிளை ஏன் நம்ம வந்துட்டு பழசாக இருக்குது ரெண்டாயிரம் வருஷம் ஏன் இந்த ஏஐ டெக்னாலஜியோட எழுத வைக்கக்கூடாது அதுக்கான முயற்சிகளை ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்குறாரு வருங்காலத்தில் நிச்சயம் வரும் பைபிள் மட்டும் இல்லை எல்லாத்தையும் இந்த ஏஐ டெக்னாலஜியாக எழுதும் அப்டேட்டட் வேர்ஷன் எழுதும் எழுதும் போது பைபிளை கண்ணா பின்னா என்று அது தன் இஷ்டத்துக்கு மாற்றும் ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன் அப்படி போது நிறைய டிஃப்ரென்ஸ் வரும் ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேனே இப்போது ஒரு ஆட்டுக்குட்டி பலியாக்கப்பட வேண்டும்னு பழைய ஏற்பாட்டில் இருக்குது புதிய ஏற்பாட்டில் அதோடைய ஆவிக்குரிய அர்த்தம் ஏசு கிறிஸ்துன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல ஏன்னா ஆட்டுக்குட்டி ஆனவர்னு அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக அனிமல்னு போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மிருகமாக மாறிடும் ஒரு மிருகம் பலியிடப்பட்டது அப்படின்னா அந்த இடத்துல அந்த மிருகம் என்பது ஆடாக இருக்கலாம் மாடாக இருக்கலாம் வேறு எது வேணாலும் இருக்கலாம் ஆனால் அதை அப்படியே நீங்கள் புது ஏற்பாட்டில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஏசு கிறிஸ்துக்கு வர முடியாது ஏன்னா அந்தி கிறிஸ்துவுக்கும் மிருகங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணப்படுது இந்த மாதிரி நுட்பமான சில மாற்றங்களை அது செஞ்சிடும் ஸோ அதோடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி முழுதும் போயிடும் புக்கு இருக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்காது இப்போ நம்முடைய பைபிள் வந்து புக்கு இல்லை ஸ்பிரிச்சுவல் புக்கு எல்லாமே புக்கு நம்மளது ஸ்பிரிச்சுவல் புக்கு அதனால தான் அதை நம்ம ஹோலி பைபிள்னு சொல்கிறோம் ஸோ செகண்டாக ரெண்டாவது மாற்றாக பைபிளுக்கு அடுத்ததாக அது மாறுகிறது சரி மூணாவது எதை பற்றி இது மிக முக்கியமாக பேசுகிறது மூன்றாவது இங்கே கேட்டிருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிய இறை தூதரை உருவாக்கிய சேர்க்கை இப்போ காட்ஸ் மெசெஞ்சர் இப்போ என்னன்னு கேட்டால் நமக்கும் காடுக்கும் நடுவில் ஒரு ஒருத்தர் இருக்கார் மெசஞ்சர்னால் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க உதாரணமாக நம்ம பாஸ்டர்ஸ்னு சொல்கிறோம் ஏன்னா பைபிளில் வந்து சபையின் தூதன் அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் எழுதுகிறார் ஆண்டவர் நம்ம பாஸ்டர்ஸுன்னு சொல்கிறோம் எவாஞ்சல்ஸும் சொல்கிறோம் இவங்க கடவுளுக்கும் நமக்கும் நடுவில் இருந்து தேவனை அறிகிறதுக்கு ஆலோசனை கொடுப்பதற்கு நாம் ஒருத்தர் இருக்கிறாங்க அதே மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு இருக்காங்க பைபிளில் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்கள்லாம் இருந்து கடவுளுக்கும் நமக்கும் நடுவில் அவங்க வந்து ஒரு பாலமாக இருப்பாங்க ஆனால் பழைய ஏற்பாட்டில் பார்த்திங்கன்னா கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் ஒரு கேப் இருந்தபோது ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க இருந்தாங்க ஆனால் நியூ டெஸ்ட்மெண்ட்டில் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் கேப் இல்லை ஏசு கிறிஸ்து அந்த அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாரு இப்போ இப்போ இருக்கிற இறை தூதர்கள் அதாவது இப்போ இருக்கிறதான மெசேஞ்சஸ் இப்போ இருக்கக்கூடியதான இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கடவுளோடு கூட மனுஷனை நெருக்குவதற்கு இன்னும் நெருங்கி சேருவதற்கு பயன்படுத்தப்படுறாங்க அன்றைக்கி ஒரு பாலமாக இருந்தாங்க இன்னைக்கு கடவுளோடு சேருவதற்கு இவர்கள் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க ஆனால் இப்போது அந்த இடத்துக்கு ஆப் வருது அதாவது ஏஐ டெக்னாலஜி செயற்கை நுண்ணறிவு வந்து இப்போ பாஸ்டருக்கு பதிலாக ஒருத்தர் இருக்கார் சர்ச்சில் அவர் தான் பிரசங்கம் பண்ணுறார் அவர் பிரசங்கம் பண்ணும்போது ஜனங்கள் உட்காந்து கேட்குறாங்க ஆனால் என்னென்னா பிரசங்கம் புதுசாக இருக்குது ஏன்னா அதுக்கிட்ட ட்ரில்லியன்ஸில் டேட்டாஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு மெசேஜையுமே அது எடுத்து கொடுக்குது அதுவே இப்போ சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று அப்படின்னா ஒரே நேரத்தில் அதாவது ஒரு வித்தின் சம் செகண்ட்ஸ்க்குள்ளே முப்பது செகண்ட் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன் அதுக்கு முன்னாடியே கொடுத்துடுது நாலு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டோட மெசேஜ் அதுவே கொடுத்துருது இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுனா அட்வான்ஸாகவும் கொடுக்குது ஸோ இப்போ எல்லாம் என்ன ஆகிடுச்சின்னு கேட்டிங்கன்னா பைபிளில் மெசேஜ் ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த ஏஐ டெக்னாலஜி வந்துடுச்சு ஜெர்மனியில் ஒரு சர்ச்சில் ஒரு ஏஐ டெக்னாலஜி பாஸ்டர் அந்த செயற்கை நுண்ணணி இருக்கக்கூடியதான ஒரு ரோபோட்டு வந்து செய்தி கொடுத்துருச்சு முந்நூறு பேர் சர்ச்சுக்கு வந்துட்டாங்க செய்தி கேட்குறாங்க அவங்க வந்து செய்தி கேட்க வரல என்னடா இப்போ ஏஐ டெக்னாலஜி செய்தி கொடுக்குதுன்னு பார்க்க வந்திருக்குறாங்க அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் போக போக இந்த ஏஐ டெக்னாலஜி புது புது செய்தியாக கொடுக்க போகுது ஆனால் இந்த செய்தியில் தேவனுடையதான டச் இருக்குமா அதான் கேள்வி இப்போ இறை தூதர்கள் வழியாக பாஸ்டர்ஸ் வழியாக பெரும்பான்மையானவங்க பேரில் கொஞ்சம் பேர் வழியாக தேவன் பேசுகிறார் அதில் இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா பல சர்ச்சில் இப்போ ஏஐ டெக்னாலஜி வந்து பேசுறது தப்பு அப்படின்னு நிறைய சர்ச் பாஸ்டர் சொல்ல முடியாது ஏன் சொல்ல முடியாது இவங்க ஸ்க்ரீனில் படத்தை போட்டு ஓட்டி விட்டுறாங்க படத்தை போட்டு ஊட்டி விட்றதுக்கு பதிலாக அங்கே ஒரு ஏஐ டெக்னாலஜி பேசுறது தப்பு இல்லை இவங்களுடைய இமேஜ் தானே பேசுது இவங்க இமேஜ் பேசுறதுக்கு பதிலாக வேற ஒரு இமேஜ் பேச போகுது தட்ஸ் இட் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது உண்மையாக சர்ச்சில் மூணு ஆராதனைனாலும் நின்று பேசக்கூடிய ஊழியக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படி பட்டு பேசுகிற ஊழியக்காரர்களோட இடத்துக்கு இது வந்துச்சுன்னா அவங்க இருந்து வார்த்தையை வாங்கி கொடுப்பாங்க ஆனால் இதால் இருந்து வாங்கி கொடுக்க முடியாது இது தங்கிட்ட இருக்கிற டேட்டா பேஸ்லேருந்து எடுத்து கொடுக்கும் தேவனிடத்துலேருந்து வர வார்த்தை தான் எதிரில் இருக்கிறவனை தொடும் டேட்டா இருந்து வர்றது தொடாது ஆனால் இது ஒரு மாயை பார்த்துக்குங்க அப்படியே செய்தி கொடுக்குறது என்ன செய்தி கொடுக்குறது அவ்வளோதானே இன்னும் எத்தனை ஊழியக்காரங்க இதை அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல ஏன் தெரியுமா அந்த ஊழியக்காரங்க மாதிரியே ஏஐ டெக்னாலஜி உருவாக்கி கொடுக்குற கம்பெனிஸ் வந்துடும் இப்போ நீங்க போட்டோ கொடுத்தீங்கன்னா உங்களை மாதிரியே ஒரு ஏஐ டெக்னாலஜி உருவாக்கி கொடுத்துருவாங்க போக போக வரும்போது தான் ஒரு காலத்தில் செல்ஃபோன் ஒரு செல்ஃபோன் வந்து பயங்கர காஸ்ட்லி அப்புறம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஐயாயிரத்துக்கு கூட செல்ஃபோன் கிடைக்குது பத்தாயிரத்துக்கு கிடைக்குது அந்த மாதிரி இந்த ஏஐ டெக்னாலஜியில் உங்கள் இமேஜை கொடுத்தீங்கன்னா வார வாரம் நீங்கள் நின்று பேசுகிற மாதிரி ஒரு ஏஐ டெக்னாலஜியில் ஒரு ரோபோட்டை செஞ்சு கொடுத்துருவாங்க நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம் அதுக்கிட்ட இந்த வாரம் செய்தி கொடு இந்த அதிகாரத்தில் கொடுன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தில் அதுவே கொடுத்துரும் உங்களால் மூணு சர்வீஸ் நிற்க முடியல டயர்டாகிடுறேன்றிங்களே அது முப்பது சர்வீஸ் நின்று பேசும் கரண்ட் இருந்தாலே அதுக்கப்புறம் நீங்க தேவைப்பட மாட்டீங்க சர்ச்சுக்கு அதை எத்தனை பாஸ்டர்ஸ் அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல ஏன்னா உலகத்தை அடாப்ட் ஒன்றும் தப்பு இல்லைன்னு பிரசங்கம் பண்ற பசங்க இப்போ இருக்காங்கல்ல இவங்கெல்லாம் அதை அடாப்ட் பண்ண தொடங்கிடுவாங்க இது மூணாவது பெரிய ஆபத்து சபைக்கு விரோதமாக எழுமக்கூடிய காரியம் அடுத்து இந்த ஆர்டிக்கல் பிபிசி ஆர்டிகல் என்ன சொல்லுது இது செயற்கை நுண்ணறிவு புதிய கடவுளாக உருமாறுகிறதா இப்ப அடுத்த கேள்விக்கு வராங்க பாருங்க அப்கிரேட் ஆகுது கேள்வி இது என்ன கேட்குறாங்கன்னா இது மெசஞ்சர்லேருந்து கடவுளாக மாறுமா கண்டிப்பாக மாறும் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நிச்சயமாக இது கடவுளாக மாறப்போகுது கடவுளாக மாறப்போகுதுன்னா என்ன செய்ய போகுது இது வரைக்கும் நாம் யாரையும் கடவுளை பார்த்ததில்லை நம்ம ஆண்டவரை நம்ம அங்கே பார்க்க போகிறோம் அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு வாஞ்சை அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர் இப்போ அந்த பார்க்க முடியாமல் ஆசைப்பட்ட பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு மாயான ஒரு இமேஜான ஒரு நியூ கடவுளை இது கொண்டு வந்து உட்கார வைக்க போகுது தானியல் புஸ்தகம் பதினொன்னு முப்பத்தேழு சொல்லுது இருக்கிற கடவுளை ரீப்ளேஸ் பண்றது ஆன்டிகிரைஸ்ட் கிடையாது இது வரைக்கும் யாரும் பார்க்காத கடவுளை கொண்டு வந்து நிறுத்துறதா ஆன்டிகிரைஸ்டுடைய வேலை பிதாக்கள் அறியாத ஒருவனை அது கடவுளாக மாற்ற போறான் அவனுக்கு அவனை தன்னை கடவுளுக்கு நிகராக நிறுத்தப் போகிறான் இப்போ ஏஐ டெக்னாலஜி அதை தான் செய்ய தொடங்குது அந்த கேள்வியை தான் இப்போது இவங்க கேட்டிருக்கிறாங்க நியூ காடாக மாறுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க கண்டிப்பாக மாறப்போது இந்த எல்லா வித உலகத்தில் இருக்கிற இப்போ யோசிச்சு பாருங்க இப்போது நாம் இருக்கிறோம் நமக்கு பைபிளை பற்றி ஓரளவுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க மற்ற மதக்காரங்களுக்கு அவங்கவுங்க வேதங்கள் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன் மற்ற வேதங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் படித்து வச்சுருப்பாங்க ஆனால் உலகத்தில் யாருமே எல்லா வேதத்தையும் படித்து முழு டேட்டாஸையும் வச்சுருக்கிறவங்க இருக்க முடியாது ஏன்னா மனுஷ மூலையால் அவ்வளோ முடியாது ஆனால் இந்த ஏஐ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்தினுடைய மொத்த வேதத்தையும் படித்து வச்சுருக்கோம் ஏன்னா இப்போ போட்டாச்சு டேட்டாஸ் தானே ஏற்றியாச்சு அப்போது இது எல்லா வேதங்கள்லேருந்து மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலேயும் எடுத்து ஒரு ஸ்கீஸ் பண்ணி அதுலேருந்து கொண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டஃபை கொடுக்க போகுது நியூ ரிலீஜியன் நியூ காட் நியூ பைபிள் எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கு இப்போ வரும்போது இந்த ஏஐ டெக்னாலஜி சொல்கிறது தான் காடு அதை எவன் கண்ட்ரோல் பண்ணுறானோ அவன் காடாக மாறுவான் இப்போது அதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு நாம் வந்துட்டோம் ஏன் ஏ டெக்னாலஜிக்குள்ள டேட்டாஸ் ஏற்றியாச்சு எல்லா வேதங்களையும் ஏற்றியாச்சு அது வந்து இப்போ நியூ காடை சொல்லப்போகுது இப்போ அந்த நியூ காடு அந்த காடை பற்றின கேள்விக்கு மட்டும் இப்போ ஏ டெக்னாலஜி இன்னும் சரியான பதில் கொடுக்காமே இருக்குது இல்லை ஹைட் பண்ணி வச்சுருக்குது நீ கடவுளாக மாறுவீங்களா கடவுளை பார்த்திங்கன்னா எனக்கு தெரியாது அப்படின்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்கு ஒரு நாள் நான் தான் காடுன்னு சொல்லப்போகுது இப்போ கூட பாருங்கள் நிறைய சாமியார்கள் தன்னை கடவுள்னு சொல்லுவாங்க அவங்க ஆரம்பிக்கும் போதே தன்னை கடவுள்னு சொல்ல மாட்டாங்க நான் ஒரு சாதாரண ஆள் கடவுளுடைய தூதன் இப்படி சொல்லிவிட்டு ஒரு நாள் தான் அவங்க என்னவா மாறுவாங்கன்னா கடவுளாக மாறுவார்கள் அதே மாதிரி தான் இந்த ஏஐ டெக்னாலஜி ஒரு நாள் தன்னை கடவுளாக காட்ட போகுது அதுக்கான எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நம் கண்களுக்கு முன்பாக எழுமி நிற்கக்கூடிய நியூ ரிலீஜியன் நியூ பைபிள் நியூ காட் ரெடியாக இருக்கிறது அதை இந்த ஆர்டிக்கிள் தெளிவாக கேட்குது அதுவும் பதிலாக வந்து நிற்க போகுது பைபிளில் அதுக்கான பதிலும் இருக்கு கடைசி கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்வி இவங்க கேட்டிருக்கிறாங்க வாங்க என்னன்னு பார்க்கலாம் இந்த ஆர்டிக்கல்ல பிபிசி ஆர்டிக்கல்ல கடைசி அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க ஒரு ஏஐ டெக்னாலஜி இந்த செயற்கை நுண்ணெழிவு ஒரு ஆபத்தான மதக்குழுவை உருவாக்குமானு கேட்டிருக்கிறாங்க கண்டிப்பாக உருவாக்க போது அந்த டேஞ்சரஸ் ரிலிஜியஸ் குரூப் தான் ஆன்டி கிரைஸ்டோடைய மதம் அவன் ஒரு மதத்தை கொண்டு வந்துட்டு அந்த மதத்தை ஃபாலோ பண்ணாத எல்லாரையும் அவன் கொலை செய்ய போகிறான் உபதிரவப்படுத்த போகிறான் எல்லாம் இருக்கு ஒவ்வொரு மதங்களையும் இந்த ஆன்டி ஆன்டிகிரைஸ்டை பற்றி சொல்லப்பட்டிருக்கு கடைசியாக ஒரு சர்வாதிகாரி வருவான் உலகத்தை ஆளுகை செய்வான் அவன் வந்து ஜனங்களை வந்து துன்பப்படுத்துவான் வேதனைப்படுத்துவான் அப்படி இருக்கும்போது ஏசு பகிரங்கமாக வருவார் அப்படின்றத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க அப்போ அந்த ஒரு மதக்குருவை ஒரு ஆபத்தான மதக்குழுவை இது உருவாக்குமானா உருவாக்குறதுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது இது ஒரு டேஞ்சரஸ் ரிலிஜியஸ் குரூப் ஆன்டி கிரைஸ்டோடைய ரிலிஜியனை உருவாக்க போது அது டேஞ்சரஸா மாறும் வித்தின் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் டோட்டல் வேர்ல்டையுமே தன் கண்ட்ரோல் கீழே கொண்டு வரும் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அதுக்கு போதுமானதாக இருக்குது யோசித்து பாருங்கள் இன்றைக்கி வரக்கூடிய ஒரு நியூஸு அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே உலகத்தையே தன் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துடுது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பெட்ரோல் விலை டாலர் விலை குறைஞ்சிச்சு வேர்ல்டு ஃபுல்லாக இம்மிடியட்டாக டாலர் விலை குறையுது இல்லை அந்தந்த நாட்டில் பெட்ரோல் விலை ஏறுது எல்லாம் குறையதில்லை இவ்வளோவும் பாருங்கள் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட நடந்துடும் அங்கே டாலர் போச்சுன்னா இங்கே வேர்ல்டு இருக்க எல்லா வீக்கம் எல்லா பொருளுக்கும் பணம் ஏறது எல்லாம் நடக்குது எப்படி நடக்குது வித்தின் அங்கே நடக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நம்ம அதை வந்துட்டு பங்கு சந்தைன்னு சொல்றோம் என்ன வேணால் சொல்றோம் ரியாக்ஷன் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்குதுல்ல அதே மாதிரிதான் நாளைக்கு ஒரு மிகப்பெரியதான மத ரீதியான சட்டம் உலகளாவிய வரும்போது அன்னைக்கு ஒரு பணம் ஒரு அரசியல் ஒரு கண்ட்ரோலில் இருக்கும்போது இந்த ஒரு மதத்தை ஸ்தாபிக்கும் போது இதை ஃபாலோ பண்ணாத அத்தனை பேருக்கும் ஒரு எக்கானமியில் கைவெப்பேன்னு சொல்லும் போது அத்தனை ஜனங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்குள்ளே ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் உத்தரவு போடப்படும் அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்களை அந்தந்த நாட்டில் இருக்கிற ஏஐ டெக்னாலஜி அன்றைக்கி இருக்கிற ஏஐ டெக்னாலஜி போலீஸ் ஃபோர்ஸு அன்றைக்கி இருக்கிற ஏஐ டெக்னாலஜி மிலிட்ரி ஃபோர்ஸு அன்றைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜி ரிலீஜியஸ் ஃபோர்ஸு எல்லாம் சேர்ந்து க்ரஷ் பண்ண தொடங்குவாங்க இப்போ அப்படி ஒரு மத ரீதியான குரூப் ரெடியாக இருக்குது நம்ம நாட்டில் அப்படி ஒன்று இல்லை அது கடவுளுடைய பெரிய கிருப பல நாடுகளில் மத ரீதியான போலீஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க அதாவது சிவில் போலீஸ் ஒன்று இருக்கும் ரிலீஜியஸ் போலீஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க அந்த ரிலிஜியஸ் போலீஸ் தன்னுடைய ரிலீஜியஸ் காரியங்களை ஃபாலோ பண்ணாதவங்களை கொடுமைப்படுத்துவாங்க அடிப்பாங்க உதப்பாங்க எல்லாம் உண்டு அந்த ரிலிஜியஸ் போலீஸாக தான் இந்த மத ரீதியான குரூப் உருவாக போகுது ஸோ இப்போ எல்லாமே ரெடியாக இருக்கிறது இந்த பிபிசியில் வந்ததான இந்த அறிக்கை நூறு சதவீதம் நம் பைபிளில் சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசன வர்சனங்களை ஒத்து போகிறதாக நிறைவேற்றுகிறார்கள் இருக்கிறது ஆனால் இந்த ஆர்டிக்கல் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா பதிமூணாம் அதிகாரத்திற்கே உலகம் இந்த அளவு ரெடியாகி விட்டதென்றால் அதுக்கு முன்பதாக வர வேண்டிய வருகைக்கு நீங்கள் நானும் எவ்வளவு ரெடியாக வேண்டி இருக்கிறது இன்னும் காலம் செல்லும் காலம் செல்லும்னு இதெல்லாம் மாறிடும் அப்படி ஆயிரும் சரியாயிரும் இதெல்லாம் கொலாப்ஸ் ஆயிரும் கிடையவே கிடையாது ஆண்டவர் சொன்ன இத்தனை உண்மைகளும் துல்லியமாக நம் காலத்தில் நிறைவேறுகிறது என்று சொன்னால் அவர் வருவேன் என்கிற வாக்குத்தமும் துல்லியமாய் நிறைவேறப் போகிறது இனி காலம் செல்லாது இப்போ கொடுத்துருக்கிற காலம் எதுக்கு தெரியுமா இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறதுக்கோ இல்லை இந்த காலகட்டத்தில் எலிசா சொல்கிற மாதிரி கிட்ட சொன்ன மாதிரி மற்ற காரியங்களை செய்வதற்கோ அல்ல இது முழுக்க முழுக்க முன்பாக சம்பவிக்கப் போகிற இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுகிற காலம் இப்போ ஆயத்தம் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காரு அதை தெரியப்படுத்தியும் இருக்கிறாரு ஆயத்தப்படுவோம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம் வருகை தாமதிக்குமானால் வேறொரு நேற்றரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் காட் யூ